Hello friends, இன்றைக்கி நம்ம குக்கரில் ரைஸ் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இந்த கிளாஸில் ரெண்டு கிளாஸ் அரிசி எடுத்துகிட்ருக்கேன், புழுங்கல் அரிசி. இதுக்கு ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர்னு தண்ணி விடணும். நான் இப்போது நாலு டம்ளர் தண்ணி விட போகிறேன். அரிசியை நல்லா கழுவி எடுத்துட்டு அதில் நான் நாலு கிளாஸ் தண்ணி விட்டு எடுத்துக்கலாம். இப்போது நம்ம இதை cooker எடுத்துக்கலாம். குக்கரில் நம்ம டைரெக்டாக வைக்காமல் ஸ்டாண்ட் போட்டு தண்ணி போட்டு அதுக்குள்ளே பாத்திரத்தை வைக்க போகிறோம். இதுக்கு குக்கருக்குள்ளே ஸ்டாண்டு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் குக்கருக்குள்ளார கண்டிப்பாக தண்ணி ஊற்றணும். அதுக்கு நான் ஒரு சொம்பு தண்ணி விட்டுக்கிறேன். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசியை உள்ளே வச்சுக்கலாம். தட்டு போட்டு மூடிக்கலாம். மூடி வச்சுட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். அரிசியை நீங்கள் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கிட்டாலும் ஓகே. இப்போ நம்ம விசில் போட்டுக்கலாம். விசில் போட்டுட்டு இது எங்களோடது கொஞ்சம் சால்ட்டி வாட்டர்ன்றதுனால கொஞ்சம் விசில் எக்ஸ்ட்ராவாக தேவைப்படும். அதனால் நான் ஒரு பன்னெண்டு டு பதிமூணு விசில் விடுவேன். உங்கள் உங்களோட தண்ணிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் விசில் வச்சுக்கோங்க. இப்போது ஸ்டீம் இறங்குனதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போது தட்டில் கொஞ்சம் தண்ணி இருக்கும், அது சாதத்துக்குள்ளே ஊற்றிடாமல் நம்ம எடுத்துக்கலாம். இப்போது ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. டைரெக்டாக குக்கரில் வச்சா குக்கரெல்லாம் ஒட்டிக்கும். இப்படி பாத்திரத்தில் வைக்கும்போது cooker ரொம்பலாம் ஒட்டாமல் நம்ம ஈஸியாக விளக்கிடலாம். அதோட பாத்திரத்துலேயும் ரொம்ப பிடிச்சிக்காது. உதிரி உதிரியாக ரைஸ் வந்துடுச்சு. Thanks for வாட்சிங்.